தென்கொரியா அந்த கம்பெனி கப்பல் கட்டும் தளத்திற்கான அந்த பணிகளை செய்கிறதுக்கான முறையில் மத்திய அரசாங்கத்தினுடைய துணையோட ஆதரவோட இந்த திட்டத்தை அமல்படுத்துறதுல ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க. நம்ம தரப்பில் நம்ம சங்கத்தினுடைய தலைவர்கள் நம்ம சேகர் அண்ணாச்சி, அப்புறம் நம்ம தம்பி மந்திரமூர்த்தி உட்பட எல்லாருமே முக்கிய முக்கியஸ்தர்கள் எல்லாருமே ஏற்கனவே கலெக்டர் நேரடியாக பார்த்து பல முறை மகிழ்ச்சி கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்கிட்டயும் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, நம்முடைய அமைச்சர் நம்ம கீதாஜன் அவர்கள், அப்புறம் துறை வாரியான அமைச்சர் ராஜா, டிஆர்பி ராஜா, அப்புறம் வந்து நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நம்ம கனிமொழி உட்பட மாவட்ட கலெக்டர் உட்பட எல்லாருமே வந்து அவங்க அன்பு சகோதரி அவங்க நம்ம கனிமொழி வீட்டில் வச்சு வர சொல்லி எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். நம்மகிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறதுக்கான வாய்ப்பும் கொடுத்தாங்க. நம்ம ஆட்கள் நம்முடைய கருத்துக்களை, உணர்வுகளை எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை எடுத்து சொன்னாங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த திட்டத்தை தூத்துக்குடியில் அனுமதிக்கிறதுக்கு நீங்கள் விடக்கூடாது, எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், அது எங்களுடைய வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்டது, அதுக்கான முறையில் நீங்கள் அதை அனுமதிக்கணும்னு சொன்னால் எங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக அதெல்லாம் யாரையும் அவங்கள பதிலே பேச முடியாத அளவுக்கு நம்ம தம்பி மந்திரமூர்த்தி வேகமாகவே பேசினார். எல்லாரும் பேச சேகரநாச்சி வசதி சொன்னார், எல்லாரும் பேசினாங்க. கடைசியாக அவர் நம்மளை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு அமைச்சர் ராஜா வந்து எவ்வளோ முயற்சி பண்ணார். அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோபம் ஏற்படாத அளவுக்கு நமக்கு ஆதாரபூர்வமாக எடுத்து சொல்லி வலியுறுத்தின முறையில் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது. அநேகமாக இல்லை அதை அமுல்படுத்தியே தீர்வோன்னு அவங்க சொல்லலை, சமாளித்தாங்க முதல்ல. அப்புறம் இது சம்பந்தமான நம்முடைய கோரிக்கை நியாயம்னு சொல்லி நம்முடைய கீதா ஜீவன் அவர்களும் அதே மாதிரி நம்முடைய கனிமொழி அவர்களும் நம்ம அமைதியாகவே இருந்தாங்க. நம்முடைய கோபங்களை, உணர்ச்சிகளை, உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய முறையில் அமைதியாகவே கேட்டாங்க. என்ன திருப்பி அவங்க சில விஷயங்களை தான் சொல்ல முடியும். இப்போ எங்களை மாதிரி வந்து அவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, நீங்கள் போராடுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஒரு பொறுப்பில் இருக்காங்க. அவங்க மத்திய அரசாங்கத்துக்கும் பதில் சொல்லணும், நம்ம தொழிலாளர்களுக்கும் பதில் சொல்லணும், நம்ம உற்பத்தியாளர்களுக்கும் பதில் சொல்லணும், பொதுமக்களுக்கும் பதில் சொல்லணும். இதுக்கு மத்தியில் நம்மையும் நமக்கு அவங்க எதிராக இல்லாமல் அவங்களுக்கும் அப்படி சமாளித்து அந்த விஷயத்தை இது பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் இந்த போராட்டத்துக்கு நமக்கு ஒரு முழுமையான ஆதரவு பகிரங்கமாக அரசாங்க தரப்பு இல்லைன்னாலும் நமக்கு எதிராக அவங்க இல்லை. அப்படிதானே? நமக்கு எதிராக அவங்க இல்லை. நம்முடைய மக்களுக்கு எதிராக, நம்முடைய வியாபாரிகளுக்கு எதிராக, நம்ம உற்பத்தியாளர்களுக்கு எதிராக, நம்முடைய தொழிலாளர்களுக்கு எதிராக அவங்களுடைய உணர்வு இல்லை. இந்த சந்தர்ப்பம் நமக்கு சாதகமானதுங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த சந்தர்ப்பம் நமக்கு சாதகமானது. அதாவது அவங்க எப்படியாவது நாங்கள் பண்ணியே தீருவோம், கப்பல் கட்டக்கூடிய அந்த கம்பெனிக்கு நாங்கள் ஆதரவாக நிற்போங்கிற மாதிரி அவங்க சொல்லலை. நமக்கு எதிராக அவங்க இல்லை. அதனால் இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இப்போ ஏற்கனவே நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர்கள் பல முயற்சிகளை பண்ணியிருக்கிய. நான் என்னால் முடிஞ்ச நானும் 1-2 தடவை நான் வந்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு முழுமையான முறையில் இதில் ஈடுபடணும், கலந்து கொள்ளணுங்கிறதுல எனக்கு மனப்பூர்வமான எனக்கு அக்கறை இருக்குது. சில இடையில சில வேலைகள் காரணமாக 1-2 நாள் என்னால் வர முடியல. இருந்தாலும் நான் அன்றாடம் இன்னைக்கு என்ன நடந்தது, எங்கே போனீங்கிறத நான் சேர்னன்ட்ட வந்து தினம் நான் சாயந்தர நேரத்தில் சேர்னன் காலையில் நடத்தணும். அதில் இந்த போராட்டத்தில் முழுமையான முறையில் ஆதரவு இல்லை, ஈடுபடணும்னு முடிவெடுத்தோம். இந்த போராட்டத்தில் நம்முடைய சங்கம் வந்து ஈடுபடணும். இது வந்து உற்பத்தியாளர்களுக்கான ஆதரவான போராட்டம் நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவான போராட்டம், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஆதரவான போராட்டம் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா உப்பளங்கள்லையும் உற்பத்தியாளர்கிட்ட சொல்லியிருக்கோம். ஏன்னா 14ஆம் தேதி யாரும் வேலை வைக்கக்கூடாது அப்படின்னு சங்கத்திலும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலாளர்களை கொண்டு வர்றதுக்கு உரிய ஏற்பாடையும் நீங்கள் பண்ணணும்னு சொல்லி எல்லா உற்பத்தியாளர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. பல இடங்களில் இப்போ சொன்னார், சேரன் சொன்னார், பல இடங்களில் காலையில் வரைக்கும் போயிருக்காங்க. இது போக நம்ம அமைச்சர் சண்முகநாதனை பார்த்துருக்காங்க, மற்ற ஆட்களை பார்த்துருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. நானும் என்னால் முடிஞ்ச சில ஆட்களையும் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது இன்றைக்கி சூழ்நிலை நமக்கு சாதகமாக இருக்குது. ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் நமக்கு உற்பத்தியாளர்கள் ஆதரவு இருக்குது, வியாபாரிகள் ஆதரவு இருக்குது, தொழிலாளர்கள் ஆதரவு இருக்குது, மீன்பிடி தொழிலாளருடைய ஆதரவையும் நம்ம கேட்டிருக்கோம். அதான் இவர்களையெல்லாம் திரட்டி, அது மட்டும் இல்லை, தூத்துக்குடி நகரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், தூத்துக்குடி நகரத்தில் இருக்கக்கூடிய உப்பு உற்பத்தியாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய உப்பு வியாபாரிகள், இப்படி சகல ஆட்கள் பேசியிருக்கு. முத்தையாபுரம், முள்ளக்காடு, பழையகாயல் வரைக்கும் அன்னைக்கு 14ஆம் தேதி ஒரு நாள் கடையடைச்சு நமக்கு போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நம்ம தலைவர்கள் கேட்டிருக்காங்க சங்கத்தில். அப்படிதானே கேட்டிருக்கோம். முடிந்தால் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய வியாபார பெருமக்களும் அவங்க தரப்பில் நமக்கு எப்படிப்பட்ட ஆதரவு, என்ன ஆதரவு தர முடியுமோ அந்த ஆதரவு அவங்க தரணுங்கிறதையும் கேட்டோம். அதன் அடிப்படையில் இதுக்கு முன்னால் சங்கத்தினுடைய உப்பு தொழிலாளர் உப்பு உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த அருமைக்குரிய அண்ணாச்சி நம்ம தனபாலன் அவங்களையும் பார்த்து பேசியிருக்காங்க. இப்போதைக்கு உப்பு உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாச்சி சந்திரமேனனை பார்த்து பேசியிருக்காங்க. இப்படி பல முக்கியஸ்தர்களையெல்லாம் பார்த்து நம்ம ஆட்கள் பேசியிருக்காங்க. எல்லாருமே முழுமையான அளவுக்கு நமக்கு ஆதரவு கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்கள 14ஆம் தேதி பெருமளவுக்கு திரட்டி கொண்டு வரணும். அது மட்டும் இல்லை, உட்பட தொழிலாளர்கள் எல்லாம் உங்களை சார்ந்து இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடியினுடைய நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தென்பகுதி முத்தையாபுரம், முள்ளக்காடு, பழையகாயல் உள்ளிட்ட கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அரசு நிலங்கள் மற்றும் பட்டா நிலங்கள், இதை ஏறத்தாழ ஒரு 3000 ஏக்கர் எடுத்து தென்கொரியா நாட்டைச் சேர்ந்த மிகப்பெரிய ஒரு முதலாளி அவருக்கு கப்பல் கட்டும் தளம் அமைப்பதற்கான முறையில் மத்திய அரசாங்கம் இந்த இடங்களை கையகப்படுத்தி இந்த இடங்களை அந்த தென்கொரிய நாட்டினுடைய அந்த கப்பல் கட்டக்கூடிய தளத்துக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. இந்த திட்டம் அமலானால் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் நிலங்கள், அதாவது இன்றைக்கு உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய 3000 ஏக்கர் நிலங்கள் இன்றைக்கு முழுமையாக அது அவங்களுடைய கையகப்படுத்தக்கூடிய நிலையில் உப்பு தொழில் முழுக்க முழுக்க அழிஞ்சு போகக்கூடிய நிலைமை வரும். இதை நம்பி வாழக்கூடிய ஏறத்தாழ ஒரு 15,000 தொழிலாளர்கள் மற்றும் அதை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பம், அதை சார்ந்திருக்கக்கூடிய இதர தொழில்கள், வியாபாரம் உள்ளிட்டு பல பகுதி மக்கள் அதில் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை அடையக்கூடிய நிலைமையில் இருக்குது. எனவே இப்படிப்பட்ட ஒரு 15,000 15,000 தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள் மற்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் இவங்களெல்லாம் பாதிக்கக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கையை ஏற்படுத்தி இதன் மூலமாக கப்பல் கட்டும் கம்பெனிக்கு இந்த நிலத்தை ஆர்ஜிதம் செய்து கொடுக்கறதுனால இந்த பகுதியில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட போவதில்லை. இந்த மக்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய அளவுக்கு, கேள்விக்குறியாகக்கூடிய அளவுக்கு இந்த நடவடிக்கை என்பது ஏற்படும். எனவே இன்றைக்கி மக்களுடைய வாழ்க்கை முக்கியமாக, ஒரு மிகப்பெரிய கப்பல் கம்பெனி கட்டக்கூடிய முதலாளிகள் முக்கியமாக என்பதை மத்திய அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கத்தினுடைய முடிவுக்கு உறுதியான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கக்கூடிய உப்பள தொழிலாளர் சங்கம் CITயின் சார்பிலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இது தொடரும் பட்சத்தில், இந்த நடவடிக்கை தொடரும் பட்சத்தில், இந்த முடிவை அவர்கள் வாபஸ் வாங்காத பட்சத்தில் தூத்துக்குடி தென்பகுதியிலே வரக்கூடிய 14ஆம் தேதி ஒரு மாபெரும் போராட்டத்தை நாங்கள் முத்தியாபுரத்தை மையமாக வைத்து பழையகாயல், முள்ளக்காடு, முத்தியாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், இன்னும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், மீனவர்கள் இவர்கள் அனைவரையும் திரட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். இந்த முடிவில் மாற்றம் வரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக சுதந்திர போராட்டத்திலே வெள்ளையனே வெளியேறு, கொள்ளையனே உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்ற அடிப்படையில் நடத்திய போராட்டத்தின் ஒரு பகுதியாக தூத்துக்குடி தென்பகுதியிலும் தூத்துக்குடி நகரத்தில் இருக்கக்கூடிய வியாபார பெருங்குடி மக்கள், தொழிலாளர்கள் ஆதரவோடு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த திட்டத்தை நிச்சயமாக அமுல்படுத்த விடமாட்டோம் என்று நாங்கள் சபதம் கூறி இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்வோம் என்பதை தெரிவித்து, இதிலே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களையும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதையும் தெரிவித்து, இந்த போராட்டம் வெற்றி பெற சகல பகுதி மக்களும் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய கருத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.